பழைய நாணயங்கள் வெறும் செல்லாத காசுகள் அல்ல. அவை ஒரு தேசத்தின் வரலாற்றை தன் மடியில் சுமந்து நிற்கும் கால கண்ணாடிகள். பனாமாவை தலைநகரமாக கொண்டதும், ஆறுகளே இல்லாத நாடாகவும், தெற்கு பாலைவனத்தில் அற்புதமான அகாசிய மரத்தை கொண்டதும், இரு கடல்கள் எனும் அர்த்தம் கொண்டதாகவும் மேற்காசியாவில் உள்ள ஒரு தீவு நாடான BAHRAIN நாட்டின் 100 ஃபில்ஸ் நாணய தகவலுடன் சந்திப்பதில் மகிழ்ச்சியுடன். முன்பக்க தோற்றம் நடுப்பகுதி வெள்ளி நிறத்திலும் வெளிவட்டம் தங்க நிறத்திலும் அமைந்ததாகவும், நாணயத்தில் மையத்தில் BAHRAIN நாட்டின் அரச முத்திரை பொறிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு கேடயத்தை சுற்றி மகுடம் சூட்டப்பட்ட வடிவமைப்பை கொண்டுள்ளது. BAHRAIN நாட்டின் இறையாண்மை மற்றும் அதன் வரலாற்று பாரம்பரியத்தை பறைசாற்றுகிறது. இது சார்லஸ் பெல்கிரேவ் என்பவரால் 1930ஆம் ஆண்டுகளில் வடிவமைக்கப்பட்டதன் நவீன வடிவமாகும். இந்த முத்திரை வெறும் அலங்காரம் மட்டுமல்ல, இது BAHRAIN நாட்டின் வரலாறு மற்றும் மத நம்பிக்கையின் அடையாளமாகும். இந்த முத்திரையில் காணப்படும் மூன்று கூர்மையான முனைகள் இஸ்லாத்தின் மூன்று தூண்களை குறிப்பதாகவும் அமைகின்றது. ஸ்டேட் ஆஃப் BAHRAIN எனவும் ஆங்கில மொழியிலும் அரபு மொழியிலும் அச்சு பொறிக்கப்பட்டுள்ளதை அவதானிக்கலாம். நாணயத்தின் பக்கவாட்டில் கிரிகோரியன் ஆண்டு 1995 எனவும் ஹிஜ்ரி ஆண்டு 1415 எனவும் காணப்படுவதாக அமைகின்றது.
இரண்டு நிறங்களில் எண்ணற்ற மனிதர்களின் கைகளில் தவழ்ந்து வாழும் இந்த நாணயத்தின் பின்பக்க மையத்தில் பெரிய எண்களில் 100 என்றும் அதன் உள்ளே அரபு மொழியில் இக்ஃபில்ஸ் என்றும் பொறிக்கப்பட்டுள்ளது. வெளிவட்டத்தில் சங்கிலி போன்ற ஒரு அலங்கார வடிவமைப்பு காணப்படுகிறது. நாணயத்தின் மதிப்பு அது எதனால் செய்யப்பட்டது என்பதில் இல்லை, எதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்பதில்தான் இருக்கிறது. இதன் விட்டம் 24 மில்லிமீட்டரும் நிறை 7.75 கிராமும் இதன் தடிப்பு 1.9 மில்லிமீட்டரும் கொண்டமைந்ததும் செம்பு நிக்கல் கலவையுடன் 2001ஆம் ஆண்டு வரை பாவனையில் உள்ளதும் காலத்தை கடந்தும் வரலாறை பேசிக் கொண்டிருக்கும் காவியமாகும். மீண்டும் ஒரு நாணய தகவலுடன் யூடியூப் வாயிலாக சந்திக்கும் வரை நன்றியுடனும் மகிழ்ச்சியுடனும் கைகூப்பி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.